Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். எங்கள் வீட்டு பூஜை முறை பாருங்கள். நான் இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். என் பையன் இருக்கிறதுனால என்னால் இன்னும் கூட டெக்கரேஷன் பண்ண முடியல. இல்லைனா இன்னும் கூட நான் நல்லாவே பண்ணுவேன். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த டெக்கரேஷன் பண்ணுறது, சாமி கும்பிட்றது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நம்மளோட ஜெனரேஷனுக்கு அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்புவேன். எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். சாமி பாட்டெல்லாம் கேட்டால் செம்மையாக இருக்கும் இந்த டைமில் எனக்கு. இது கேக் ஷாப்பு.
என்ன?
என்னோடய பையனோட பர்த்டேக்கு இங்கே தான் வந்து கேக் ஆர்டர் பண்ணிருந்தோம். இது என்னோடய பையனுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன். இன்றைக்கி திடீர்னு பர்த்டே விலாக் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ராதிகா நாயர் சொல்லிட்டு அவங்களோட சன் இன்னைக்கு சஞ்சய் நாயருக்கு birthday. So happy birthday Sanjay குட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா ஓடி ஆடி நல்லா விளையாடுங்க. ஃபோனை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. டிவி முன்னாடி அதிகம் உட்காராதீங்க. மேக்ஸிமம் டைமை வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், விளையாடுங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இருங்க, ஷேர் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருக்கட்டும். எப்படியும் வீட்டில் கேக்கெல்லாம் வெட்டுவாங்க, நல்லா சாப்பிடுங்க. புது ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. அப்புறம் நம்மளோட இன்னொரு சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு வந்துட்டு மாலதி அவங்க பேர். நாளைக்கு அவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சாவது திருமண நாள் விழா கொண்டாடுறாங்க. அவங்க நல்லபடியாக கொண்டாடுங்க. லைஃப்பை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஒவ்வொரு மூமெண்ட்டும் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ முப்பத்தஞ்சாவது வருஷன்றது சாதாரண விஷயம் கிடையாது. சூப்பர். நான் இன்னும் சின்ன பொண்ணு தான். உங்களை எப்படி விஷ் பண்ணுறதுன்னு தெரியல. விஷ் பண்ணக்கூடாது, நீங்கள் தான் எனக்கு ப்ளஸ் பண்ணணும். நான் இன்னும் கூட சின்ன பொண்ணாக தான் இருக்கேன். ஸோ முப்பத்தஞ்சு வருஷன்றது ஆ சூப்பருங்க. ஸோ அட்வான்ஸ் ஆனிவர்சரி விஷஸ் உங்களுக்கு. இது பழைய வீடியோ தான், இப்போ போஸ்ட் பண்ணுறேன் நான் உங்களுக்காக.
ஆ,
இங்கே பாருங்கள், நம்ம அண்ணா வந்துட்டு வந்து நிற்கிறாரு.
அவங்க கூடயா?
இது நாங்கள் ஒரு ஹாலை வந்து எடுத்திருந்தோம்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு வருவார்னு நினைக்கிறேன். வேளச்சேரியிலேருந்து வந்துடுவார் டேரெக்டாக.
அன்னைக்கு அண்ணாலாம் லீவு போட்டு காலையில இருந்து இங்கே தான் இருந்தாங்க. என் மச்சனா எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் பாருங்கள், களைக்கட்டு தான், பையன் இல்லையா, அதனால் அவனுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. சைடில் இருக்கிறது தான் ரூம்பு. என் பையனுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டேயோட செலிப்ரேஷன் இது.
குறைந்த விலையில் சிறந்த முறையில் செய்து தர.
லாக்டவுனில் அப்போ தான் முடிஞ்ச தருணம். ஆனால் அதனுடைய எஃபர்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ பெருசாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சாங்க ஹஸ்பண்ட். பட் இந்த லாக்டவுனோட எஃபெக்ட் வந்துட்டு நிறைய பேர் இன்வைட் பண்ண முடியல. ஃபேமிலி சர்க்கிள், அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸ் கொலீக்ஸு, அப்புறம் நெய்பர், இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மட்டுமே வச்சுட்டு நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். நாங்கள் மால் தான் புக் பண்ணியிருந்தோம். டெக்கரேஷன்லாம் பையன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் எல்லாமே கூடவே இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தார். இதுதான் நாங்கள் புக் பண்ண ஹாலு. ஈவினிங் டைமுக்கு மட்டும்தான். பட் நாங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு தான் கேக்கு கட்டிங் இல்லையா, அதனால் டுவெல் ஓ கிளாக்லேருந்து எடுத்து நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் வச்சுருந்தோம் நாங்கள். டென் டென் தேர்ட்டி வரைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் காலி பண்ணி கொடுத்துட்டோம் அந்த ஹாலை. இது இந்த சமுதாய நலக்கூடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹாலில் தான் நாங்கள் பக்கம் இருக்கிறதுனால இங்கேயே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பேரெல்லாம் ஒட்டுனதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துட்டு ஹஸ்பண்டை ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் டைம் பையனோட பேரே இவ்வளோ பெருசாக நாங்கள் வந்துட்டு இது பண்ணுறது. ரித்விக், ஹஸ்பண்ட் பேர் பிரஜேஷ், அதனால் இனிஷியல் பி. Happy birthday. செம்மையாக இருக்குல்ல. இது பார்த்துட்டு நாங்கள்லாம் செம்ம ஹாப்பி ஆகிட்டோம். எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் உள்ளே போய் பார்த்தோம். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இதுவே நாங்கள் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு ஏன்னா ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாக அண்ட் கிளியராக இருக்கணும்னுட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே.
Happy birthday.
നമുക്ക് കേക്ക് Cake cut ചെയ്തില്ലേ?
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க தங்க பிள்ளை.
Happy birthday cake cut you ഡോസ്കാ ഡോസ്കാ Babu
சாப்பிடுமா.
കേക്കാണ്.